காலைதோறும் புதியவை. புற்றுநோயில்லா மணி, அக்டோபர் 23. சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். சங்கீதம் 47:1. 30 முறை கதிர்வீச்சு சிகிச்சைக்கு பின் ரீமா புற்றுநோயிலிருந்து விடுபட்டார். அந்த மருத்துவமனை வழக்கப்படி புற்றுநோயிலிருந்து விடுபட்டவர்கள் அங்கிருக்கும் புற்றுநோயில்லா மணி என்ற ஒன்றை ஒலிக்க செய்து தன்னுடைய சிகிச்சையின் முடிவையும் தன்னுடைய பூர்ண சுகத்தையும் தெரிவிக்க வேண்டும். சுகம்பெற்ற ரீமா தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மிகுந்த ஆர்வத்துடன் அந்த மணியை தாங்கி இருந்த கயிறு அறுந்து விழும் வரைக்கும் அந்த மணியை அடித்து தன் மிகுந்த மகிழ்ச்சியை பிரதிபலித்தார். ரீமாவின் இந்த சம்பவம் என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் தேவனின் மகத்துவமான கிரியைகளை பார்க்கும்படிக்கு இஸ்ரவேலர்களுக்கு அழைப்பு விடுக்கும் சங்கீதக்காரனின் எண்ணத்தையும் பார்க்க உதவியது. தேவன் சத்துருக்களை விரட்டி அடித்து தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியை தன்னுடைய ஜனமாய் ஏற்றுக்கொண்டதற்காக அவர்கள் கைகொட்டி கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறார். சங்கீதம் 47:1-6. நம்முடைய வாழ்க்கையில் சரீரப்பிரகாரமான, பொருளாதார அல்லது உறவு ரீதியான குழப்பங்களுக்கு தேவன் எல்லா நேரத்திலும் உடனடியாய் தீர்வு கொடுப்பதில்லை. அது போன்ற சூழ்நிலைகளிலும் அவர் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார் என்பதினால் அவர் துதிகளுக்கு பாத்திரரே. நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் தேவன் நமக்கு சுகத்தை கொடுத்தால் அது அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அப்போது நாம் மணியை அடித்து கொண்டாட வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனால் ரீமா கொண்டாடியது போல தேவன் செய்த நன்மையை குறித்து நம்முடைய அளவில்லாத மகிழ்ச்சியை பிரதிபலிக்கலாம். தேவ ஆலயத்திலே பிரவேசிக்கப் போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லோரும் கண்டு அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். தேவனுக்கு உங்கள் நன்றியை எப்படி தெரிவிப்பீர்கள்? சமீபத்தில் அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகள் என்ன? ஜெபம். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த பல ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி. ஆமேன்.